கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 24/6/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் சந்திரன். வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி. குரோதி வருடம் ஆனி மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை. தேய்பிறை த்விதியை. அதிகாலை 4:46 வரை, பின் தேய்பிறை திருதியை. உத்திராட நட்சத்திரம் மாலை 5:56 வரை, பின் திருவோண நட்சத்திரம். தியாகியம் 39.25 நாளிகைக்கு மரண யோகம், 30.4 நாளிகைக்கு மேல் அமிர்த யோகம். இன்று மதுராந்தகம் ஸ்ரீ கோதண்டராம சுவாமி திருவீதி உலா. திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் மாடவீதி உலா. இன்று கவிஞர் கண்ணதாசன் பிறந்த நாள். இன்று மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரோகிணி நட்சத்திரம், மிருகசிரச நட்சத்திரம். திதி திருதியை. இன்றைய சூரிய உதயம் காலை 5:54 இன்றைய லக்னம் மிதுன லக்னம். இருப்பு 3 நாளிகை 47 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய பாட்டி வைத்தியம். ஜீரகத்தை வறுத்து பொடி செய்து மோரில் கலந்து சாப்பிட வயிற்று நோய்கள் குணமாகும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் ஜெயம், ரிஷபம் நலம், மிதுனம் பயம், கடகம் பரிவு, சிம்மம் ஆசை, கன்னி வாழ்வு, துலாம் பரிசு, விருச்சகம் செலவு, தனுசு தனம், மகரம் ஆர்வம், கும்பம் தெளிவு, மீனம் உறுதி.